திருச்சிற்றம்பலம். கல்லான் நிழல் மேவிக் காமுறு சீர் நால்வர்க்கு அன்று எல்லா அரண் உரையும் இன்னருளால் சொல்லினான். நல்லார் தொழுதேத்தும் நாலூர் மயானத்தை சொல்லாதவரெல்லாம் செல்லாதார் தொன்னெறிக்கே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கல் ஆலமர நிழலில் எழுந்தருளியிருந்து விரும்பி வந்த புகழ் உடையவராகிய சனகாதி நால்வர்களுக்கு அன்று எல்லா அறவுரைகளையும் இன்னருளால் சொன்னவனாய் எழுந்தருளிய நல்லவர் தொழுதேத்தும் நாலூர் மயானத்து இறைவன் அவருடைய புகழைச் சொல்லாதவர் சைவ நெறிக்கண் செல்லாதவராவர். திருச்சிற்றம்பலம்.